கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் உங்களோடு, தினந்தோறும் உங்களோடு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். தேவையானது ஒன்றே. சிலர் தேவையில்லாததுக்கெல்லாம் ஆசைப்படுவார்கள். தேவையானது ஒன்றே, ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மார்த்தாள் மரியாள் இருந்த இடத்து வீட்டுக்கு போகிறாள். மார்த்தாள் ஏற்றுக்கொள்கிறாள் இயேசுவை. ஆனால் பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறார். அது தேவையில்லாதது. ஆனால் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத எதிர்காலத்துக்கு இயேசு எனக்கு என்ன சொல்லுவார், ஆண்டவர் என்ன வார்த்தைகளை சொல்லுவார், அந்த வார்த்தைக்காக அவருடைய பாதத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். நீங்களும் நானும் தேவை உள்ளதை நாம் எடுத்துக்கொள்வோமாக, பெற்றுக்கொள்வோமாக. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறார். எது நமக்கு தேவை? ஆசீர்வாதம் தான் நமக்கு தேவை. அதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, மத்தேயு 27ஆம் அதிகாரத்திலே பண்டிகை தோறும் குற்றவாளிகளை விடுதலையாக்குவது வழக்கமாக இருந்தது. அப்பொழுது பரபாசையும் இயேசுவையும் விடுதலையாக்குகிறார்கள். அப்பொழுது இந்த இரண்டு பேரில் யாரை உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது எல்லாரும் எங்களுக்கு பரபாசு தான் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஏன்? அந்த அக்கிரமும் அநியாயத்தை தான் இன்றைக்கு மக்கள் விரும்புகிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் ஜீவனையும் கொடுக்க வந்த தேவனை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விசுவாசி வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் பெயர் கோபால். அந்த இடத்துல நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்பதற்காக ராஜா அங்கே போகிறார். போகும் பொழுது அவன் ராஜாவை பார்த்த உடனே சந்தோஷம் அடைஞ்சு, ராஜாவே வீட்டுக்கு வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்கங்கிறான். இல்லையா, நான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். எப்படி இந்த கூரை வீட்டுக்குள்ளே இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறேன், உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னா. ஐயா என்ன ஒரு கூரை வீடு, இதை கிழிஞ்சு போயிருக்கிறது, எல்லாம் ஓட்டை உடசலமாக இருக்குது, அதில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் புலம்ப ஆரம்பித்தான். உடனே ராஜா என்ன செஞ்சிட்டார், போயிட்டு மறுபடியும் வந்தார். உனக்கு என்னப்பா வேணும்? ஐயா எனக்கு ஒரு வீடு இருந்தால் போதும் ஐயா, அது நல்ல வீட்டை கட்டி கொடுங்கய்யா போதும் அப்படின்னு சொன்னார். சரி வீட்டை கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராஜா மனசில் யோசனை பண்ணார். இவனுக்கு ஒரு லேண்டையும் கொடுப்போமே, நல்லபடியாக வாழ்வானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேண்டையும் கொடுக்கறதுக்காக ஒரு பந்தயம் வச்சார், ஒரு டெஸ்ட் வச்சார். என்னென்னா, ஊர் மக்களெல்லாம் வரவழைச்சி, கோபால் எல்லாரும் இங்கே இருப்பாங்க, நீ என்ன செய்கிற, இந்த கோட்டிலேருந்து உன் ஓட்டத்தை ஆரம்பிக்கிற, நீ எவ்வளோ தூரம் ஓடுறியோ ஓடி போயிட்டு நீ 6 மணிக்குள்ளே திரும்பி வா, அந்த இடம் பூரா உனக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்ட்டார்.
இவன் ஓடுறான் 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 பாருங்க. ஓடினவுடனே நீர்வளம் அப்படியே வயல்கள் நிறைந்த இதெல்லாம் பார்க்குறான், பயிர்கள்லாம் பார்க்குறான். ஆஹா, ஓ, நம்ம இதை இப்போ அடைஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தா பழ தோப்புகள், பழங்கள் நிறைந்த தோட்டத்தை பார்க்குறான். ஆஹா, இதுவும் நமக்கு தேவை, இதையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு ஓடுறான். அடுத்தது ஓடுறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய லேண்டு இருக்குது. இந்த லேண்டு முழுவதும் ராஜா நமக்கு எடுத்துக்கொள்வ கொடுப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ஓடுறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான். அதுக்குள்ளே பார்த்தா டைம் ஆயிடுச்சு. ஐயோ திரும்பி போகணுமே, 6 மணிக்குள்ளே போகணுமேன்னு சொல்லி திரும்பி ஓடி வருகிறான். ஓடி வரும்போது பார்த்தா ஒரு இடத்துல அப்படியே உட்கார்றான், தூங்கிட்டான். தூங்கினவர் ஐயோ டைம் ஆயிடுச்சே அப்படின்னுச்சு வேக வேகமாக ஓடி வரும்போது கீழே விழுந்து வாரிக்கிட்டான். அதுக்கு மேலே அவனால் ஓட முடியல. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏதேன் தோட்டத்தில் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் தேவை உள்ளதுக்காக ஒரு வீடு ஒரு நிலம் கூட கேட்டிருந்தா, ஒரு தேவையானதுக்கு மாத்திரம் ஓடி இருந்தா, தேவை உள்ள வரைக்கும் ஓடி இருந்தா அதை ஆண்டவர் ராஜா எழுதி கொடுத்துருப்பார். தேவையில்லாததுக்கு ஓடுனா எல்லாத்தையும் இழந்துட்டான். அப்படியாக அந்த தேவையான பழத்தை நீ சாப்பிடுப்பா, உனக்கு நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீ சாப்பிடாத என்ன அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தேவையில்லாத பழத்துக்கு ஏவாள் விரும்பினதுனால தேவை உள்ளதெல்லாம் இழந்து போயிட்டார்கள். தேவையானது நல்ல ஒரு மகிமையான ஆசீர்வாதம், மகிமையான வஸ்திரம், மகிமையான கண்கள், இதையெல்லாம் கொடுத்திருந்தார். தேவையானதை இழந்து விட்டான். தேவையில்லாத இச்சைக்கு ஆசைப்பட்டு சாபத்தையும் மரணத்தையும் வாங்கி கொண்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவையானதை பெற்றுக்கொள்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. மரியாளை போல ஆண்டவர் தேவையானதை பெற்றுக்கொண்டு, ஆண்டவர் இயேசுவை பெற்றுக்கொண்டு, வசனத்தை பெற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் வேலியடைங்க, ஒவ்வொருவரும் வேண்டிய விருப்பத்தை அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுங்க, தேவைகளை சந்திங்க, வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்றைய நாள் பிரயாணத்தையும் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.